Hello, Pamban fishing டைம்ல இது நாலாவது நாள். நாலாவது நாள் என்ன மீன் பார்ப்போம். இப்போ ஒரு மீன், புதுசாக ஒரு மீன் வந்திருக்கு. வாங்க, என்ன மீன் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் மீன் காய்ஸ். அப்பள உழவு பாறை தூக்கணும். இப்போ என்ன மீன் தூக்க போகிறோன்னு பாருங்கள். இவர் தான் எங்கள் போட்டில் எடியனை.
மீன் கணக்கு தெரியுது.
காய்ஸ், இந்த மீனும் பாறை தான் காய்ஸ். ஆனால் இது என்ன பாறைன்னு தெரியல. மேலே வரட்டும். வரவே மாட்டேங்குதுங்க. என்னை விடுங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லுது. இந்த பாறை மீன் ஈஸியாக வந்துருச்சு. அந்த மீன் மாதிரி ரொம்ப சிரமப்படுத்தலாம் நம்மளை.
இது வந்து நமக்கு மூணாவது பாறை.
அவர் தான் போட் டிரைவர்.
டிரைவர் மூஞ்சி தெரிய மாட்டேக்கு.
டிரைவர் மூஞ்ச நல்லா சூம் பண்ணி கட்டுறோம், பார்த்துக்கிறோங்க. இவர் தான் டிரைவர். அவர் பின்னாடி சோமில் அவருக்கு.
அடுத்து எத்தனை போய் அமுங்குதுன்னு பார்ப்போம். வாங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. பின்னாடி போயிட்டு.
காய்ஸ், அடுத்து என்ன மீனுன்னு பார்ப்போம் காய்ஸ். நெக்ஸ்ட் மீன்.
அப்படி வழி விடு மச்சான், கொஞ்ச நேரம்.
இப்போ தூக்கி போட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை வச்சு தான் நரம்பை எடுக்க முடியும். ஒரு 4 தோண்டி செட் பண்ணி வச்சுருப்போம் கொலிக்கு மாதிரி. அதை தூக்கி போட்டோம்னா நரம்பில் போய் 4 சைடும் கொழுவிடும். அதில் ஈஸியாக எடுத்துடலாம்.
அந்த வீடியோவில் நல்லா வந்தேன்னா சத்தியமாக வீடியோ எடுத்துப்பேன், பார்ப்பேன்.
நானே எடுத்துருவேன். நீங்க கூலி கூலி போட்டாங்க. இல்ல.
அவன் என்ன தெளிவு
இப்போ திருப்பு, இப்போ திருப்பு.
ஏங்க இத்தனை வீடியோ எல்லாமே ஒரே வீடியோ தானங்க எடுத்துருக்கீங்க. அதுக்கு ஏங்க மறுபடியும் மறுபடியும் அதை பாதையே
ஏதாவது ஒரு 10 வீடியோ போடுறாங்க, 10 நிமிஷம் வீடியோல ஏதாவது ஒரு வீடியோ ஒரு 10K போனா கூட வியூஸ் எனக்கு எலிஜிபிலிட்டி வந்துடும்.
அப்படி சொல்லிங்க.
போன கேட்க சொல்ல வேண்டியதான்.
நரம்பு ரொம்ப டைட்டாக இருக்குங்க. நரம்பு ஜாக்கிரதையாக வந்துக்கணும். ரொம்ப பொறுப்பாக இருந்தால் விட்டுறணும். உடலைன்னா நமக்கு தான் சேதாரம் ஆகும். நெக்ஸ்ட்டு மீன் என்ன மீனுன்னு பார்ப்போம் காய்ஸ். நரம்பு போட்டுக்குள்ளே போகுது. நெக்ஸ்ட்டு மீன் பாறை.
பாரு பாரு.
இது நாலாவது பாறை.
ஃபோர்த்து பாறை காய்ஸ். பாறைன்னா நீங்கள் கல்லுன்னு நினச்சிடாதீங்க, இந்த மீன் பேர் பாறைன்னா.
பார்த்துக்கங்க. இதை விடுவா.
எடுத்துட்டீங்களா?
ஹலோ காய்ஸ், நெக்ஸ்ட் மீன் காய்ஸ்.
இல்லை, இங்கே தான் டைட்டாக இருக்கு.
4 பாறை வந்துருந்துச்சு.
இங்கே தான் டைட்டாக இருக்கு.
இப்போ என்ன மீன் வரப்போகுதுன்னு
மேலே இந்தா வாங்க வாங்க வாங்க.
அங்கிட்ட மீன் முன்னாடி இருக்கு.
நெக்ஸ்ட்டு பார்ப்போம்.
வாங்க வாங்க அப்படியே வாங்க. அப்படி பாருடா.
சாரி காய்ஸ், மீன் முன்னாடி இல்லை பின்னாடி கிடக்கு.
அதான் இடம் இருக்கு. மேலே போங்க, அட்டி அட்டி போங்க பாருங்க. ஆ அடிக்கடா அட்டி.
சீரா.
பாய் பாய் சீலா. இதை இடைக்கையில எனக்கு
காய்ஸ் இது பாறை இல்லை, இது சீலா வஞ்சரம்.
மஞ்சரம்
நாங்கள் சீலான்னு தான் சொல்லுவோம், நீங்கள் வஞ்சரம்னு சொல்லுவீங்க வெளியூர் சைடு.
காவி இல்லையே, நம்ம காவி தெரிய மாட்டேங்கோ. என்ன நாங்கள் ஊற போயிடும். சரி போய் நட்ட தட்டினா நடுவில் வரும். இந்த எனக்கு விடு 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 ஆரங்க விடு ஆரங்க.
இப்போ தான் காய்ஸ் மொதல் சீலா வந்திருக்கு.
மொத்தம் 4 மீன் ஒரு சீலா. ஹலோ, Pamban fishing டைம்ல இது நாலாவது நாள். நாலாவது நாள் என்ன மீன் பார்ப்போம். இப்போ ஒரு மீன், புதுசாக ஒரு மீன் வந்திருக்கு. வாங்க என்ன மீன் பார்ப்போம். என்ன
நெக்ஸ்ட் மீன் காய்ஸ். அப்பள உழவு பாறை தூக்கணும்.
நின்றுட்டே இருக்கியா?
இப்போ என்ன மீன் தூக்க போகிறோன்னு பாருங்கள். இவர் தான் எங்கள் போட்டில் எடியனை.
ஓடிட்டு தானே இருக்கேன். விட்றா விட்றா.
மீன் கணக்கு தெரியுது.
காய்ஸ் இந்த மீனும் பாறை தான் காய்ஸ். ஆனால் இது என்ன பாறைன்னு தெரில, மேலே வரட்டும். வரவே மாட்டேங்குதுங்க, என்னை விடுங்கடா அப்படின்னு சொல்லுது. இந்த பாறை மீன் ஈஸியாக வந்துருச்சு. அந்த மீன் மாதிரி ரொம்ப சிரமப்படுத்தலாம் நம்மளை.
இது வந்து நமக்கு மூணாவது பாறை.
அவர் தான் போட் டிரைவர்.
டிரைவர் மூஞ்சியே தெரிய மாட்டேங்குது.
டிரைவர் மூஞ்ச நல்லா சூம் பண்ணி கட்டுவோம், பார்த்துக்கிறங்க. இவர் தான் டிரைவர். அவர் பின்னாடி சோமலா அவருக்கு.
அடுத்து எத்தனை போய் அமுங்குதுன்னு பார்ப்போம். வாங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க.